நமஸ்காரம். ஜெனரேஷன் கேப், அதாவது தலைமுறை இடைவெளி, அது என்ன? எப்படியும் அடுத்த தலைமுறைக்கு இளவயது தான் இருக்க போகிறது. அடுத்த ஜெனரேஷன் என்னாலே அந்த இடைவெளி இருக்கத்தானே வேண்டும் வயதில். பின் ஜெனரேஷன் கேப்னு எதை சொல்லுகிறோம்? பேச்சு மொழி, அங்க அடையாளங்கள், உடை, உணவு பழக்கம், சம்பாதிக்கும் முறை, செலவழிக்கும் முறை, இவை எல்லாமே அடுத்த ஜெனரேஷனுக்கு வேறு மாதிரி தான் இருக்கும். நம் தந்தையை விட நமக்கும் அப்படித்தான் இருந்தது. தொண்ணூறு வயது பவை வாழ்பவர்களாக இருந்தால் மூணு நாலு தலைமுறைகள் பார்த்து விடுவார்கள். அவர்களுக்கு நல்ல வேறுபாடு தெரியும். இந்த வேறுபாடுகளெல்லாம் நிச்சயம் தெரியக்கூடியவை. ஆனால் இது தவிர சிலது வெளிப்படையாக தெரியாது, ஆனால் உள்ளூர இருக்கும். ஒன்று சொல்லுகிறேன், நாம் எதற்காக கவலைப்பட்டோம், இப்போது இருப்பவர்கள் அடுத்த தலைமுறையினர் எதற்கு கவலைப்படுகிறார்கள்? இதில் பெரிய மாறுதல் இருக்கும். பல விஷயங்களில் இந்த மாறுதல் இருக்கும். கண்டிப்பா நம்முடைய முன்னோர்கள் முன் தலைமுறையினர் காலத்தில் பணம் சம்பாத்தியம், சேமித்தல், செலவு கணக்கு இதை பற்றி நிச்சயம் கவலை இருந்திருக்கும். அவர்கள் முடிந்தவரை கண்டுகொள்ளாமல் வாழ்க்கையை ஓட்டினார்கள். இருந்தாலும் அவ்வளவு பண வசதி போதாது. இதுதானே பல குடும்பத்திலும் சொல்லுவார்கள். எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு தான் வளர்த்தார், தாத்தா அப்படித்தான் இருந்தார். ஏதோ ஒரு சில இடங்களில் தாத்தா பணக்காரராக இருந்து இப்ப நாம் ஏழையாகி இருக்கலாம். மற்றபடிக்கு முன்னால் முன்னால் சிரமம் தான் பட்டிருப்பார்கள். அப்ப பணத்துக்கும் வாழ்க்கை தரத்துக்கும் கவலைப்பட்டோம். ஆனால் உறவுகள் நிலைக்குமா? உறவுகள் உண்மையாக இருப்பார்களா? ஒத்தருக்கொத்தர் காழ்ப்புணர்ச்சி இல்லையா? பொறாமை இல்லையே? இந்த விஷயங்களை பற்றி எல்லாம் அப்போது அவ்வளவாக கவலை கிடையாது.
என்ன சொன்னாலும் ஏது சொன்னாலும் உறவு விட்டு கொடுக்க மாட்டார்கள். கணவனுக்கும் மனைவிக்கும் எத்தனை சண்டை வந்தாலும் வாழ்க்கை ஓடும். ஆனால் இப்போது அப்படி அல்ல. எதற்கெடுத்தாலும் சண்டை வரலாம், அது எங்கும் கொண்டு போய் விடலாம். இதை பற்றி இப்போது கவலை இருக்கிறது, அப்போது இல்லை. இப்போது பணக்கவலை லார்ஜ்லி ரெடியூஸ்ட். இல்லை, இப்போதும் பணம் சமம்தான், கட்டுப்பாடுதான் சொன்னால் அதிக கடன் வாங்கி வேண்டுமானாலும் இருக்கலாம். செலவீனங்கள் கூடிவிட்டன, அதனால் இருக்கும். அப்போது சம்பாத்தியம் குறைவாக இருந்தாலும் அதை விட விலைவாசி குறைவுன்னு சொல்வது ஒண்ணு, நம்முடைய தேவைகளே குறைவாக இருந்தன. இப்போது எல்லாரும் எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும்னு வந்துவிட்டபடியால் பியர் பிரஷர் இருக்கிறது, அதனால் தேவைகள் அதிகரித்து விட்டன. இது ஒன்றா. மற்றொன்று, இளைஞர்கள் அவர்கள் சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்கள். ஒருவேளை வாழ்க்கையில் கஷ்டப்படுகிறார்களோ, அதை சொல்லிக்கொள்ள முடியாமல் தவிக்கிறார்களா, மறைக்கிறார்களா, அவர்கள் சந்தோஷப்படுகிறார்களா நினைத்து பெரியவர்கள் கவலைப்படுவார்கள். இது ஒரு புறமா. எதிர்மறை, எதற்கு கவலைப்பட வேண்டுமோ அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறார்களே என்றும் பெரியவர்கள் கவலைப்படுவார்கள். ஒருவேளை இவர்கள் சந்தோஷம் இல்லாமல் வாழ்கிறார்களோ, ஸ்ட்ரெஸ்ஸா, வேலையில் என்ன நிர்பந்தமோ, உறவில் என்ன நிர்பந்தமோ, அது நமக்கு தெரியவில்லை, நம்மிடத்தில் ஒன்றும் பகிர்ந்து கொள்வதும் இல்லை என்று நினைத்தும் கவலைப்படுவார்கள். இன்னொரு புறம், எதை பற்றியும் கவலை இல்லாமல் போட்டது போட்டபடி கிடக்கிறதே, நாம் எல்லாம் எவ்வளவு டிசிப்ளினாக டிசிப்ளினோடு வாழ்க்கையை நடத்தினோம், அதெல்லாம் இப்போது இல்லை. எப்போதோ எழுந்திருக்கிறார்கள், எப்போதோ பண்ணுகிறார்கள். கவலைப்பட வேண்டியதற்கு கவலைப்பட மாட்டேன் என்கிறார்கள், எதற்கோ கவலைப்படுகிறார்களேன்னு நாம் கவலைப்படுவோம். இந்த மாதிரி சில சில விஷயங்களில் கண்டிப்பா ஜெனரேஷன் கேப் இருக்கத்தான் போகிறது. ஆனால் உண்மையில் அடுத்த தலைமுறையினரை கேட்டால் நாங்கள் சந்தோஷமாகத்தான் இருக்கிறோம், எங்களை நினைத்து உங்களை யார் கவலைப்பட சொன்னார்கள்?
உங்கள் காலத்தில் வேற ஸ்ட்ரெஸ், இந்த காலத்தில் வேற ஸ்ட்ரெஸ். ஆக மொத்தத்தில் எப்போதாக இருந்தாலும் அந்த அழுத்தம் இருந்துதான் போகிறது. இதுதான் அவர்கள் சொல்வது. உண்மையாக அவர்கள் திருப்பி சொல்வது, எங்களை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் இருங்கள், அது போதும். எங்கள் பாட்டை எங்களுக்கு பார்த்து கொள்ள தெரியும், நீங்கள் இருங்கள். இது அவர்கள் சொல்வது. இனிமேல் எங்களுக்கு என்ன இருக்கிறது, நீங்கள் இருப்பதை பார்த்துத்தானே நாங்கள் சந்தோஷப்பட வேண்டும். இது பெரியவர்கள் சொல்வது. இது ரெண்டும் தீரும்னு நினைக்கிறீர்களா? இல்லை. அதுதான் கேப், அதுதான் இடைவெளி.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.